Hi friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
குட் மார்னிங் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
குட் மார்னிங், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
என்னடா மறுபடியும் ஏதோ பேச வந்துட்டாங்கன்னு நினைக்காதீங்க, சீக்கிரமாக முடிச்சிடுறேன். ஒன்றும் இல்லை, ஒரு வெட்டிங் வெட்டிங் ஆனிவர்சரி வாழ்த்து. நேம் சரியாக தெரியல, sorry dear. Happy wedding anniversary. இன்றைக்கி உங்களுக்கு wedding day, so happy wedding anniversary.
Sorry dear, நம்ம சப்ஸ்கிரைபர் தான். I think நிர்மதவசி அப்படின்னு நினைக்கிறேன், அப்படி தான் இருக்குது. சாரி, தப்பாக இருந்தால் sorry. Happy wedding anniversary dear. எப்பவும் போல் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். செவன் ஸ்டார்ஸ் கார்ட்டூன் சார்பாக உங்களுக்கு happy wedding anniversary.
Happy wedding anniversary dear.
Happy wedding anniversary sister. அப்புறம் ஒரு டூ டேஸ் முன்னாடி ஒரு பர்த்டே வாழ் சொல்ல சொல்லி ஒரு சிஸ்டர் எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க. ப்ளீஸ் சிஸ்டர், லாஸ்ட்டாக என்ன வீடியோ இருக்கோ அதில் போடுங்க, அப்போ தான் பார்க்க முடியும். நீங்கள் ரொம்ப பேக்கில் உள்ள வீடியோவில் போட்டிருந்தீங்க, நான் லேட்டாக தான் பார்த்தேன், சாரி. தம்பி நேம் வந்து முகமது கஃபீர். ஹாப்பி பர்த்டே தம்பி, எப்பவும் போல் ஹாப்பியாக இருக்கணும். செவன் ஸ்டார்ஸ் ஃபேமிலி சார்பாக ஹாப்பி பர்த்டே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான விஷயம், இதுக்காக நோட்டிஃபிகேஷன் எல்லாத்துக்கும் வருதா? ஏன்னா மிகப்பெரிய டவுட்டாக இருக்குது. ஆக்சுவலாக உறவுகள் இதுக்காக ரெண்டுமே நோட்டிஃபிகேஷன் வருதா என்னன்னு தெரியல. ப்ளீஸ் ப்ளீஸ் கமெண்டில் சொல்லுங்கள், வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருதான்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இதுக்காக ரொம்ப லேட்டாக தான் வியூஸ் போகுது. ஆனால் அதான் எனக்கு தெரியல. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நோட்டிஃபிகேஷன் வருதா? நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணவே இல்லை. அப்புறமா நான் கேட்டேன்னா இல்லை எங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரலன்ற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் கேட்குறேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், நோட்டிஃபிகேஷன் வருதா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உறவுகளும் இதுக்கு அதில் ரெண்டுமே சேர்ந்து உங்கள் நோட்டிஃபிகேஷன் வருதா இல்லை நீங்களாக தான் போய் சர்ச் பண்ணி பார்க்குறீங்களான்றதை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் பிக் பிக் thanks. அன்றைக்கி நான் பேசினதுக்கு எல்லாத்துக்கும் நிறையா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, thank you so much. சப்போர்ட்டாகவும் பேசியிருந்தீங்க. அப்புறம் உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தீங்க, உடம்பை பார்த்துக்க சொன்னீங்க, thank you so much friends. இப்போ கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. நிறைய ஹாஸ்பிட்டல் இன்ஜெக்ஷன் அப்படி இப்படின்னு போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டுருக்கேன். ஸோ கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. வீடியோ டைமிங்கும் அப்புறம் கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும். ப்ளீஸ் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்க்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இன்னும் வாய்ஸ் கூட சரியாகவே இல்லை. நேற்றுக்கும் அப்படி தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து தான் வீடியோ எடிட் பண்ணேன். ஸோ லேட் ஆகிடுச்சு, அதனால் ரொம்ப லேட்டாக வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். Please friends, sorry.
இன்னும் ஒன் ஆர் டூ டேஸ்க்கு அப்புறம் உறவுகள் இதுக்காக ரெண்டுமே கொடுக்க பார்க்குறேன். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இதுக்காக போட்டால் உறவுகள் போடுங்கன்னு கேட்குறீங்க, உறவுகள் போட்டால் இதுக்காக போடுங்கன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இன்னொரு ஒன் வீக் அப்புறமா டெய்லி ரெண்டு வீடியோ கொடுக்கலாம். அதில் உறவுகளும் இதுக்காக தான் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சளவு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் நைட் வீடியோ பண்ண மாட்டேன். எல்லோரும் ஸ்கூல் ஆஃபீஸ் போனதுக்கப்புறமா காலையில் தான் உட்காந்து வீடியோ பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவேன். அதனால் எனக்கு டைமிங் இருக்கிறதில்ல, அதனால தான் லேட் ஆகுது.
நான் முடிஞ்சளவு ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னடா இன்னைக்கு இதுக்காகவே காமிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. நான் ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஏன்னா உறவுகள்லையும் மேரேஜ், இதுக்காலையும் birthday celebration. So editing work ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்போது இதுக்காக முடிச்சாச்சு. இன்றைக்கும் எபிசோட முடிச்சிட்டேன்னா இந்த எடிட்டிங் வேலை முடிஞ்சிடும். ஏன்னா நான் உறவுகள் போயிட்டேன்னா அப்புறம் ஒன் ஆர் டூ எபிசோட்ஸ் அதில் போயிடும். அப்படி இது அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றோம், ஸ்டோரியும் மறந்துடுவீங்க. அதனால தான் இன்றைக்கி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு அதில் போட்டிருக்கேன். எனக்கு தெரியும் கண்டிப்பாக கேட்பீங்கன்னு. சாரி, நாளைக்கு கண்டிப்பாக உறவுகள் போட்டுடலாம். முடிஞ்சால் இன்றைக்கி ஈவினிங் உறவுகள் போட்டுருவேன். அப்படி இல்லைன்னா நாளைக்கு போட்டுடலாம். எடிட்டிங் ஒர்க் அதிகமாக இருக்கனால தான். அது ஏன் மிஸ்டேக் தான். ரெண்டுலேயுமே எடிட்டிங் ஒர்க்கை வச்சு பண்ண வேண்டியதாயிடுச்சு. அது என்னோட மிஸ்டேக் தான். சாரி.
ஏன்னா உறவுகள் இன்னும் ஒன் ஆர் த்ரீ எபிசோட்ஸ்க்கு மேலேயே எடிட்டிங் ஒர்க் இருக்குது. அதனால தான் அதை பெண்டிங்கில் வச்சாச்சு. இதை ஃபினிஷ் பண்ணிட்டு அப்படியே அங்கே போயிடலான்ட்டு. எப்போயும் உறவுகள் போட ஆரம்பிச்சாச்சுன்னா த்ரீ டேஸ்க்கு தொடர்ந்து உறவுகள் தான் வரும். ஸோ அதனால தான் இந்த பர்த்டே செலிப்ரேஷனை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு. சாரி.
நேற்று வீடியோவில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். அதாவது என்மேன் கதை ட்ரெஸ்ஸு எப்படி ஆச்சுன்னு எனக்கே தெரியல. சாரி அதுக்கும்.
மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. திடீர்னு வியூஸ் ரொம்ப குறைஞ்சிருச்சு. என் பக்கம் என்ன மிஸ்டேக் இருக்குதுன்னு என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. நான் முடிஞ்சளவு ட்ரை பண்ணி போட்டுகிட்டே தான் இருக்கேன். ஆனால் ஏன் வியூஸ் குறைஞ்சிச்சின்னு தெரியல. இதுக்காக தான் நியூஸ் ஸ்டோரி ஓகே, ஆனால் அதுக்கும் இருக்குது வியூ வியூஸ் வராங்க. ஆனால் உறவுகள் ஏன் வியூஸ் குறைஞ்சிச்சின்னு தெரியல. என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னு தெரியல. நானும் ட்ரை பண்ணுறேன், என்ன பண்ணியிருக்கேன் என்ன பண்ணியிருக்கேன்னு யோசிச்சு பார்க்குறேன். ஒன்றா ஒன்றும் தெரியல. முடிஞ்சளவு ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனல் பார்க்குறீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் பக்கம் என்ன மிஸ்டேக் இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள். சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகப்படுத்துங்க. நானும் ட்ரை பண்ணுறேன், என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னு எனக்கும் தெரியல. அப்படியே பாதிக்கு பாதி குறைஞ்சிருச்சு. Three thousand three thousand five hundred போயிட்டு இருந்தது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஏன்னே தெரியல, என்ன பண்ணியிருக்கேன்னு தெரியல. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இதுக்காக எப்பவும் போகிற வியூஸ் போகுது, பட் ஆனால் லேட்டாக போகுது அவ்வளோதான். ஆனால் உறவுகளில் தான் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்னு தெரியல, பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தால் உங்களுக்கு போர் ஆயிரும். Thank you so much, thank you for supporting us. Subscribe பண்ணிட்டு சேனல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
இதுக்கெல்லாம் எப்பயும் போகிற வியூஸ் போனாலும் லேட்டாக போனாலும் தான் கேட்குறோம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருதா என்னன்னு சொல்லிட்டு. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதை மட்டும் கமெண்ட்ல தயவுசெய்து சொல்லுங்கள், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருதான்னு. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் பாருங்கள். Thank you for supporting us. Bye.
Thank you for supporting us. Subscribe பண்ணிட்டு சேனல் பாருங்கள் friends. Once again happy wedding anniversary sister. Happy பர்த்டேடா தம்பி. Thank you, bye bye. ஆ அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் இவ்வளோ நேரம் நாங்கள் பேசுகிறது கேட்குறீங்களான்னு தெரியல. ஆக்சுவலி இதுதான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கணும், சாரி. அதாவது ஒரு பிக் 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 thanks. நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அதாவது நான் அன்றைக்கி பேசின வீடியோக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதாவது நான் எப்போ பார்த்தாலும் உங்ககிட்ட புலம்பிட்டே இருப்பேன், திடீர்னு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் காணாமல் போயிட்டாங்க, கமெண்ட் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அதில் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அதில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னன்னு தெரியல, வீடியோக்கு கமெண்ட் பண்ணுறதில்ல, ஆனால் நான் பேசணுன்னே கண்டிப்பாக எனக்காக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much, thank you so much friends. நான் உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணேன். நிறைய பேர் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much friends.
அதே மாதிரி வீடியோக்கும் கமெண்ட் பண்ணால் எனக்கு ஒரு மோட்டிவாக வீடியோ பண்ணுறதுக்கு ஜாலியாக இருக்கும். நானும் இன்னும் நிறைய வீடியோ கொடுக்கணும்னு நினப்பேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வீடியோக்குமே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் பேசியாச்சு, வீடியோக்குள்ளே போகலாமா? இது மட்டும் தயவுசெய்து கமெண்ட் பண்ணிடுங்க, நோட்டிஃபிகேஷன் வருதா வரலையான்னு. Okay, bye bye.
Thank you.
Thank you.
Hey no no. பாட்டி வாங்க.
வரேன் வரேன், மொதல் அவனை மூணு பேர் விட்டுட்டோம். இதையா நீ ஃபஸ்ட்டு ஊட்டு.
Happy birthday darling.
Thank you darling. மூஞ்ச பாரு.
Happy birthday baby.
Thank you baby.
மாமாக்கு Iniya விளையாண்டதெல்லாம் போதும், கெஸ்ட்லாம் வெயிட் பண்ணுறாங்க பாரு.
No.
ஓஹோ, ஓகே ரெடி.
வாங்க பாட்டி.
வரேன்.
எங்க நிலா மேடம், உனக்கு மம்மி டாடி ரெண்டு பேர் இருக்கும் ஞாபகம் இருக்கா? உனக்கு உன் மாமன்க இருந்தால் மட்டும் போதும், எங்களெல்லாம் மறந்துடு என்ன? இது மம்மி டாடியா? யார் யார் எங்கே இருக்கா? என்னடா கமல் நக்கலா? என்ன மாமா, நான் சொல்கிறது கரெக்டு தானே?
ஹாலை விடுங்கடா சாமி, நான் எந்த வம்புக்கும் வரலடா.
ம் ம் போதும் போதும், அப்புறமா பார்த்துக்கலாம். கெஸ்ட்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாத்துக்கும் டின்னர் கொடுக்கணும். பாலு.
ம், இது வரேன் த.
இன்பா, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ம் பார்த்துக்கிறேம்மா.
பாப்பா தூக்கிட்டு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா, கேக்கெல்லாம் தொடச்சு விடு.
ம் சரிம்மா.
அம்மா போகலாமாங்க?
ம் போகலாமா?
வாங்கடா சாப்பிட போகலாம். இல்லை பாட்டி, நாங்கள் இன்னும் நிலாவை பார்க்கவே இல்லை. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டு வரட்டும், கிஃப்ட்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சாப்பிடலாம் பாட்டி. நீங்கள் போய் பாருங்கள் பாட்டி. ஓ அப்படியா, சரி இருங்க நான் வந்துடுறேன்.
ஆ ஓகே பாட்டி.
என்னடா பேசுனியா இல்லையா?
இது பேசுனியாவா? வேற வேற.
வாட்
ம் ம் சொல்கிறேன், பாட்டி முடியட்டும். பேரை கூட கண்டுபிடிச்சேன் தெரியுமா?
ரியல்லி?
இவனாலும் கண்டுபிடிக்காம இருந்தா தப்பு. அதெல்லாம் ஆச்சரியத்தோடு கேட்கணும், கண்டுபிடிச்சாலாம் கேட்கக்கூடாது.
ஹாப்பியாக இருக்கியா?
ம் கமல்.
அய்யோ, உங்கள் அண்ணாக்கு எப்படி தான் மூக்கு இருக்கும்னு தெரியலடா. பாஸ்,
அம்மா வந்திருக்காங்கல்ல, அவங்கள போய் பார்க்காம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இதோ இதோ போகிறேன் பாஸ். இரு, அம்மா வேறு டேப்லெட் சாப்பிடணும். சாப்பிட்டாங்களா கேட்டுட்டு சாப்பிட வச்சு டேப்லெட் கொடுத்துட்டு வரேன்.
ம்.
இனியா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்டா. ஷைலு பக்கத்தில் ஒரு பொண்ணு நிற்கிறாங்கல்ல?
ஏய் ஆமாம், அந்த எல்லோ ஹேர தெரியும். ஈவன் அம்மால ஷைலோ. இது யாரா புதுசாக இருக்கா? பார்க்க ஒரு மார்க்கமாக இருக்கா?
கொஞ்ச நேரம் அமைதியா இரு. எல்லாமே உனக்கு விளையாட்டு தானா? நான் சொல்கிறது மட்டும் காதில் கேளு. இவங்க தான்டா அந்த பொண்ணு.
அந்த பொண்ணா? எந்த பொண்ணுடா?
அதான் உங்கள் அண்ணன்.
இது என்ன சாக்லேட் ஷாப்பா?
ம்.
இந்த பொண்ணு இப்படி வந்துட்ட மாட்டான்?
அப்படிலாம் சொல்லாத. ரெண்டு பேத்துக்கும் ஏறத்தாழ சேம் தான். நீ நினைக்கிற மாதிரி அந்த பொண்ணு ஒன்றும் அவ்வளோ சாதனப்பட்டவல்ல.
சரி அதை விடு, இன்னும் பார்க்கலையா?
பார்த்து ஒரு போர்க்களமே முடிஞ்சு வந்தாச்சு.
என்னடா சொல்கிற? ஆமாம், இந்த பொண்ணு எங்க?
பார்த்தா தெரில, அதான் கேங்காக இருக்காங்களே. உன் தங்கச்சியோட ஃப்ரெண்டு, ஷைலுவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. இப்போ தான்டா கேள்விப்பட்டேன். இன்னும் பாஸு கூட இது தெரியாது. ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதனால உன் தங்கச்சிக்கு ஃப்ரெண்டு. அதனால பர்த்டேக்கு இன்வைட் பண்ணியிருக்கான். நல்ல வேளை உன் தங்கச்சி வந்து காப்பாற்றினா. இல்லைன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு உங்கள் பர்த்டே செலிப்ரேஷன் நடந்திருக்காது தெரியுமா?
இவன் ஏன்டா இப்படி இருக்கா? அந்த பொண்ணை பார்த்தா ஏதோ பாவமாக இருக்க மாதிரி இருக்குடா.
ம் உனக்கு எல்லா பொண்ணை பார்த்தாலும் அப்படிதான் தெரியும். அவளை பார்த்தாலும் தெரிஞ்சவனும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒரு தடவை பேசி பாரு, அப்போ தான் உனக்கு புரியும் அவளை பற்றி. நீ படுக்க நான் சொன்னேன் போய் பேசிடாதடா. நான் போய் அம்மா சாப்பிட்டாங்கன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். நீ படுக்க தேர் எழுத்து தெருவில் விட்றாத. எங்கே மிஸ் பண்ணிட்டு வேணும்னு தான் கூப்பிட்டு காமிச்சேன். மொபைல் எதுவும் காமிச்சிட்டு இருக்காத. பக்கத்தில் உன் அண்ணன் ரெண்டு பண்ணிக்கிறானுங்க பார்த்துல. அமைதியாக எங்கேயும் இல்லை. நான் போய் அம்மா பார்த்துட்டு வந்துடுறேன். நான் இவ்வளோ நேரம் எங்கே தெரிஞ்சாவே பாஸ் மறுபடியும் கூப்பிட ஆரம்பிச்சிருப்பாரு. நான் போய் அம்மா பார்த்துட்டு வரேன். என்ன
கேரியான்.
உன் கேரியானே சரியில்லையே. இங்கே பாரு, உங்கள் அண்ணன் உன் கூட இல்லாமல் இருக்கும்போதே உன்னை தூளை வச்சு தொங்க விட்டுருவோன்னு வான் பண்ணியிருக்காங்க. வாழை சுட்டி வச்சுட்டு அமைதியாரு. உன் போக்கு சரியில்லைடா, அப்புறம் நான் கூட வரமாட்டேன்.
பார்த்துக்கலாம் போடா. ஆண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, போய் பார்த்துட்டு வா போ.
எப்படியோ போ.
என்ன மேடம் பார்த்தாச்சா?
என்னது?
இல்லை, பார்க்க வேண்டியவங்க பார்த்தாச்சான்னு கேட்டேன். என்னடி ரெண்டு பேருமே பேசிக்கிறீங்க? எங்களுக்கும் சொல்லலாம்ல. சொல்லிட்டா போச்சு.
ஏ மதி.
ஏண்டி பதற? என்ன விஷயம்? அது ஒன்றும் இல்லை, அது
மதி,
நம்ம வரும்போது ஷைல ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தால. ஆ ஆமாம், கேட்கணும்னு நினச்சேன். அந்த ட்ரெஸ் என்னடி ஆச்சு? இந்த ட்ரெஸ் போட்டு வந்திருக்க, அது பிடிக்கலையா? ஏண்டி நல்லா தானே இருந்துச்சு, அதுக்கு என்ன இது? நான் அரையும் குறையுமா இருக்க? அது நல்லா தானடி இருந்துச்சு.
அடி உங்க அப்புறம் கோர்த்து விட்ட வேடிக்கை பார்க்குற. இரு, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காமலா போகும்.
உன் தலை என்ன அமைதியின் சீக்கிரமே அமைதியாகவே இருக்க. வா சாப்பிட போவோமா? இரு, நிலா பாப்பா வந்துட்டு பார்த்துட்டு போகலாம். ஓ ஆமால்ல, அதையே மறந்துட்டேன்.
உனக்கு பசி வந்துருச்சு போல, அதுதான். நீ வேணா போய் சாப்பிட்டுட்டு வா, அதுக்கப்புறமா வந்து பார்க்கலாம்.
சேச்சே லூசா நீங்கள்? அதெல்லாம் இல்லை, நான் நிலாவை பார்த்துட்டே போகிறேன். நிலா வந்தாச்சு. Hi baby. Hi
Baby, Hindu aunty.
hi aunty, many more happy returns of the day. Thank you aunty.
அவங்க ரவுடி ஆண்டி.
ஏன்தா?
ரவுடி ஆண்டியா?
இல்லைடா, சும்மா சொன்னேன் சித்தி. No no, Vijay aunty.
Happy birthday. Thank you aunty.
என்ன உங்கள் அத்தை கம்மன் இருக்காங்க? ரொம்ப நேரமாக இந்த பக்கம் அந்த பக்கம் தலையை திருப்பி தலை வலிக்குதுமா. அட்மின் ரொம்ப டயர்டாயிட்டாங்க, அதனால் இந்த போஸ்ட்லேயே இருக்கேன். என்ன நிலா பேபி, உங்கள் மாமாவங்கெல்லாம் பார்த்தோன்னே அத்தையை மறந்துட்டேன். இது என்ன புதுசா? எப்பயும் நடக்கிறதானே? அவனுங்க தானே இவளுக்கு முக்கியம்.
நிலா குட்டி.
ஆ, முக்கியமான மாலை மறந்துட்டேன் பார்த்தியா? இவங்க ஒரு ஆண்டி, பேர் தேன்மொழி. ஆண்டி எப்படி இருக்காங்க?
க்யூட்டாக இருக்காங்க. ஹாய் ஆண்டி, பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பாப்பா. Thank you aunty. Nila darling, நான் ஆண்டி கிஃப்ட்டை உங்கள் அத்தை கிட்ட கொடுத்துருக்கேன், வாங்கிக்கோ. Okay darling. <laughs> டார்லிங்கா?
பாரா, பரவாயில்லையே. மேடம் எங்கள் அண்ணா மட்டும் தான் டார்லிங் கூப்பிடுவா, எங்கெல்லாம் கூப்பிடவே மாட்டா. இப்போ உங்களை கூப்பிட்றா.
எது?
ஆமாண்டி, அதான் பார்த்துருப்பியே. இது என்ன அவ்வளோ ரொம்ப க்ளோஸு. இது என்ன அவளுக்கு அவ்வளோ உயிர். அதுக்கு மேலே இது எனக்கு இவன்னா ரொம்ப உயிர். இது என்ன மட்டும் தான் டார்லிங்னு கூப்பிடுவா.
ஓ அப்படியா? ஆண்டி நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. தேங்க்யூடா. நிலா குட்டிக்கு கேண்டீஸ்லாம் ரொம்ப பிடிக்குமாமே? ம். நிலா பேபி, ம் வாங்கிக்கோ. டைரி மில்க் உனக்கு தான்டா, வாங்கிக்கோ.
ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸாக முடிச்சிட்டீங்க போல.
ஆமாம், அதை என்ன எப்படி கேட்குற?
எனக்கு மட்டும் எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஃபினிஷ் பண்ணி அம்மா கிட்ட நல்லா போயிருவாங்க. நான் போகிறதெல்லாம் ஒரே சொதப்பல்.
ஏய், உன்கிட்ட இருந்து தான் எங்ககிட்ட மாறி இருக்கு. நீ சொதப்புனால தான் அம்மா எங்ககிட்ட கொடுத்துருக்காங்க.
அது எப்படி உங்களுக்கு மட்டும் ஓகே ஆகுது? அதுக்கெல்லாம் இன்னும் நீ வளரல. என்ன வழக்கம் போல ரூம்குள்ளே விட்டு பூட்டிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டியா? ஏய், நல்ல மூடில் இருக்கேன், மரியாதையாக ஓடிடு.
எல்லாருக்கிட்டையும் அப்படி பண்ண முடியுமாடா? அடி தான் வாங்க போகிறவங்க கிட்ட நீ.
நீங்கள் ரெண்டு பேரும் என்னமோ பண்ணுறீங்கடா. அது எனக்கு தெரிஞ்சா எங்கள் அம்மாட்ட நல்ல பேர் வாங்கிடுவேன்னு என்னை சின்ன பையனாவே அம்மா கிட்ட காமிச்சிட்டு நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் எல்லா கிரெடிட்ஸும் எடுத்துக்கிறீங்க. சொன்னாலும் சொல்கிறேன், நீ சின்ன பையன் தானே. இதையும்
அப்படிலாம் சொல்லாதடா. சின்ன பையன் பண்ணுற வேலையை பண்ணிட்டு இருக்கான்.
ம் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எது?
ஆல்ரெடி நிறைய சொல்லிட்டேன், நீ கேட்குற மாதிரி தெரியல. அம்மா கிட்ட அப்புறம் நியூஸ் போயிடும். அப்புறம் அம்மானாலும் வராது, அப்பானாலும் வராது, பார்த்துக்கோ. நீ சரியில்லையா?
ஏன்டா அப்படிலாம் இருக்கீங்க? இதில் என்னடா தப்பு இருக்கு? எது? அது அது வந்து இல்லை சார், ஏதோ சொன்னீங்க, சரியாக காதில் கேட்கல. அது வந்து அது மரியாதையாக ஓடி போயிரு. சிரிச்சிட்டு இருக்கோன்னு பார்க்குறியா? தூளை உடிச்சிருவேன் ரஸ்கர். உங்களுக்கு செட்டான நான் என்ன பண்ணுவேன்? ஏன்டா என் வாழ்க்கையில் தேவையில்லாம தள்ளிடுறீங்க?
டேய்,
டேய் <laughs> ஓடிட்டான் ராஸ்கல்.
இதையா கொஞ்சம் தட்டி தானே வைக்கணும்.
இன்னும் ஃபைவ் டேஸில் ஊருக்கு கிளம்ப போகிறோம். அப்புறம் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் விடு.
நீ சொல்கிறதும் சரிதான்.